வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Samy Mobiles. இன்னைக்கு நம்மளுடைய ஷாப்புக்கு வேற ஒரு ஷாப் நண்பர் ஒருத்தர் Oppo A fifty four phone ஒன்று பிரச்சனைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாரு. அது என்ன பிரச்சனைனா, அவருடைய ஷாப்ல இந்த ஃபோனை டிஸ்பிளே மாற்றணும்னு சொல்லிட்டு கஸ்டமர் எடுத்துட்டு போயிருக்காங்க. அவரும் ஒன்றுத்துக்கு ரெண்டு டிஸ்பிளே போட்டு பார்த்துருக்காரு. டிஸ்பிளே சுத்தமாக எடுக்க காணும். சரி, டிஸ்பிளே எடுக்கலன்னு சொல்லிட்டு டிஸ்பிளே கனெக்டரை ஹீட் பண்ணா சரியாயிடும்னு சொல்லிட்டு ஹீட் பண்ணியிருக்காரு. அதுல இருந்து ஃபோனும் டெட் கண்டிஷனுக்கு போயிட்டு இருக்கு. சரி, அந்த டெட்டான மொபைலை என்கிட்ட எடுத்து வந்து நண்பா அது மாதிரி டெட் ஆயிடுச்சு, ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. சரி, நம்ம எப்பவுமே பிரைமரியா செக் பண்ற மாதிரி சிக்ஸ் போர்ட் சார்ஜர்ல போட்டு செக் பண்ணி பார்த்தா எந்த ஒரு ஆம்புமே ஜென்ரேட் ஆகல. சரி, மேபி டிஸ்பிளே கனெக்டரை ஹீட் பண்ண சொல்ல பின்னாடியே இருந்த cpu emmc ட்ரை சால்டர் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. சரி, டிஸ்பிளே எடுக்கலன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு டிஸ்பிளே கனெக்டரும் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். டிஸ்பிளே கனெக்டர் ட்ரை சால்டர் ஆகிட்டு இருந்தது. ஒரு அஞ்சாறு லைனும் லூஸாக இருந்தது. சரி, நம்ம ப்ராப்ளம் ஃபைன் பண்ணுறதால ஃபர்ஸ்ட் டிஸ்பிளே கனெக்டரை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு டிஸ்பிளே கனெக்டரை சேஃபாக ரிமூவ் பண்ணிட்டு ரீசால்டரிங் பண்ணி டிஸ்பிளே கனெக்டரை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் cpu emmc யும் சேஃபாக ரிமூவ் பண்ணிட்டு ரீபால் பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம கிட்ட இருந்த டிஸ்பிளேவை போட்டு ஆன் பண்ணால் ஃபோனும் ஆன் ஆச்சு, டிஸ்பிளேவும் ஷோ ஆச்சு, சார்ஜும் ப்ராப்பராக ரன் ஆச்சு. அப்புறமேட்டுக்கு நம்ம கிட்ட இருந்த டிஸ்பிளேவே அந்த நண்பருக்கு போட்டு ஃபோனும் டெலிவரி கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.